மாநாட்டில் கலந்து கொள்பவர்கள் பேருந்துகள் மூலம் மட்டுமே வர வேண்டும் என காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. மாநாடு நடைபெறும் நாளில் கூடுதல் பாதுகாப்பு படைகள் நியமிக்கப்பட்டு 24 மணி நேரமும் கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. தமிழகத்தில் அரசியல் பரப்பில் பெரும் கவனம் ஈர்த்து வரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை மாவட்டத்தில் ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடைபெற உள்ளது. நடிகர் விஜய் கடந்த ஆண்டு தொடங்கிய இந்த கட்சி தமிழகத்தின் தெற்கு பகுதியில் தனது முதல் பிரம்மாண்டமான அரசியல் நிகழ்வை நடத்த உள்ளதால் மாநிலம் முழுவதும் இதற்கான அரசியல் சூழல் சூடுபிடித்து வருகிறது. மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் பாரப்பத்தி கிராமம் அருகே விரிவாக நடைபெற்று வருகிறது. 500 ஏக்கர் பரப்பளவில் மேடையும் சுமார் 1 லட்சத்திற்கும் அதிகமான இருக்கைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. பங்கேற்பாளர்களுக்காக சுமார் 500 மீட்டர் நீளமான ரேம்ப் வாக் மேடை மற்றும் பெண்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோருக்கான தனி பிரிவு வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. குறைந்தது 10 லட்சம் பேர் மாநாட்டில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் மாநாடு நடைபெறும் திருப்பரங்குன்றம் வட்டாரத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. போக்குவரத்து நெரிசல், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாமல் இருக்க மாநாட்டில் கலந்து கொள்பவர்கள் பேருந்துகள் மூலம் மட்டுமே வர வேண்டும் என காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. மாநாடு நடைபெறும் நாளில் கூடுதல் பாதுகாப்பு படைகள் நியமிக்கப்பட்டு 24 மணி நேரமும் கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. மாநாட்டில் போதையால் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தடுக்க மதுரை மாவட்ட நிர்வாகம் சிறப்பு உத்தரவு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி திருப்பரங்குன்றம் வட்டாரத்தில் உள்ள 10 டாஸ்மாக் கடைகள் மற்றும் 4 தனியார் மதுபான விடுதிகள் ஆகஸ்ட் 21ஆம் தேதி முழுவதும் மூடப்படுகின்றன. அதே சமயம் அந்த பகுதிகளில் சட்டவிரோதமாக மதுபான விற்பனை நடந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இந்த உத்தரவு மதுப்பிரியர்களுக்கு திடீர் அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. ஆனால் விஜய் தலைமையிலான வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு சீரான முறையில் நடைபெற வேண்டும் எனும் நோக்கில் அரசு இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அரசியல் வட்டாரத்தில் விஜயின் இந்த மாநாடு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டம் என்றே பார்க்கப்படுகிறது.
ஏன்னா சீமான் தான் இளைஞர்கள் மத்தியில இருக்கட்டும், அவர் தான் இன்னைக்கு பேசு பொருளா இருக்கு. இன்னைக்கு எல்லா ஊடகங்களிலிருந்து விஜய் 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 தான் இன்னைக்கு ஒரு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்காரு.
திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க.
இப்படி தமிழ்நாட்டில் பல்வேறு போராட்டங்கள் வந்து திமுக அரசுக்கு எதிராக போராட்டம் நடந்துட்டே இருக்கு. தமிழ்நாட்டில் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு இப்போது மக்களுக்கான பிரச்சனையும் நெருக்கடியும் பல இன்னல்கள் இருந்துட்டு இருக்கு. ஆனா திமுக அரசு கண்டுகொள்ளாம இருக்கு. களத்துல என்னவா இருக்காரு? மக்களை சந்திக்கிறது இல்ல, மக்கள் பிரச்சனை பேசுறது இல்ல, பனையூர் பங்களா இருந்து பனையார் மாதிரி நடந்துக்கிறாரு. இந்த மதுரை மாநாட்டுக்கு தயாரிப்பு பணிகளா இருக்கட்டும், கிட்டத்தட்ட 13 லட்சம் பேர் வரதா சொல்றாங்க. அப்போ தென் மாவட்டங்கள்ல இருக்கிற ஓட்டை வந்து தனக்கு சாதகமாகவும் மாத்தணும் அப்படின்றத ஒரு ஸ்ட்ராட்டஜியா எடுத்து.